Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம கமலா ஆரஞ்சு தான் பறித்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த செடி வச்சு ஒரு 1 இயர் தான் ஆகுது. அதில் 2 காய் வச்சுச்சுங்க. ஸோ இது இன்னும் பழுக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். இதுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை, தோல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, பறித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுங்க ஃபஸ்ட்டு காய். ஸோ இனி வர்றது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோஸில். ஆனால் நம்ம தோட்டத்திலே வச்சு ஆர்கானிக் முறையில் நம்ம செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த இப்போ நான் புளிப்பு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.